Vellore Institute of Technology, 450 MOU with industry leaders, 1.25 lakhs alumni working in 89 countries, over 200 clubs, semester abroad program and many more.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டி, நெல்லை அதிமுக வேட்பாளர் மாற்றம். லோக்சபா தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் பட்டியலை கடந்த 20 மற்றும் 21ஆம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக கட்சி பொதுச் செயலாளர் பழனிசாமி அறிவித்தார். திருநெல்வேலி தொகுதியில் சிம்லா முத்துச்சோழன் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டது. இவர் ஜெயலலிதாவை எதிர்த்து ஆர்கே நகரில் போட்டியிட்டவர். சில தினங்களுக்கு முன் திமுகவில் இருந்து விலகி அதிமுகவில் இணைந்தார். இந்நிலையில் முத்துச்சோழனுக்கு சீட் வழங்கியது அதிமுகவினர் இடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதையடுத்து சிம்லா முத்துச்சோழன் மாற்றப்பட்டார். இவருக்கு பதில் ஜான்சி ராணி நெல்லை தொகுதியில் போட்டியிடுவார் என பழனிசாமி அறிவித்துள்ளார். தம்பி, அந்த 200 ரூபாய் எங்கப்பா? வெள்ளந்தியா கேட்ட அப்பத்தா. தருமபுரி எம்பி தொகுதியில் திமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்தது. அமைச்சர் MRK Panneerselvam திமுக வேட்பாளர் ஆ. மணியை அறிமுகம் செய்தார். இந்த கூட்டத்துக்கு மாஸ் காட்ட டிராவல்ஸ் வேன்களில் அதியமான் கோட்டை, நல்லம்பள்ளி, அம்பேத்கர் காலனி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பெண்கள் படையை மணியின் ஆதரவாளர்கள் திரட்டி வந்தனர். கூட்டம் முடிந்ததும் அவர்கள் தருவதாக கூறிய 200 ரூபாய் பணத்திற்காக பெண்கள் காத்திருந்தனர். வெகுநேரமாகியும் பணம் கிடைக்கவில்லை. கொடுக்க வேண்டிய பணத்தை நிர்வாகிகளை சுருட்டியதாக தெரிகிறது. அதிருப்தி அடைந்த பெண்கள் வேகாத வெயிலில் அலைச்சல்தான் மிச்சம் என நடையை கட்ட ஆரம்பித்தனர். வீட்டுக்கு போனதும் கொடுப்பாங்க என சில பெண்கள் நம்பிக்கையோடு சென்றனர்.
காசெல்லாம் கொடுத்துட்டாங்களா? ஏன்? எவ்வளோ? எவ்வளோன்னே தெரியலையா? 200 ரூபாயா? செம்ம கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. இல்லை, நிறைய காசு கொடுக்குறாங்களே, 500 500னாங்களே. எவ்வளோ? 200ஆ?
ஓட்டுக்கு துட்டா, எங்கே போகுது கவர்? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கோவிலாப்பட்டியில் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அந்த வழியாக சென்ற காரை மறித்து சோதனை செய்தனர். கட்டுக்கட்டாக கவர் இருந்தது. ஒவ்வொரு கவரிலும் தலா 200 ரூபாய் இருந்தது. ஓட்டுக்கு பணம் கொடுக்க எடுத்து செல்கிறார்களோ என்று பறக்கும் படை அதிகாரிகளுக்கு சந்தேகம் வந்தது. கவரில் இருந்த பணத்துக்கு எந்த ஆவணமும் இல்லை. இது பற்றி விசாரித்தனர். காரில் வந்தது மதுரை மாவட்டம் திருமங்கலத்தைச் சேர்ந்த நவதானிய வியாபாரி சலீம் என்பது தெரியவந்தது.
நோன்பு காலத்தில் முஸ்லிம் ஏழைகளுக்கு உதவுவது வழக்கம். அதற்காகத்தான் பணத்தை கவரில் போட்டு கொண்டு செல்கிறேன் என்று சலீம் சொன்னார். இருப்பினும் அவரிடம் எந்த ஆவணமும் இல்லை. இதனால் கவருடன் பணத்தை அதிகாரிகள் கைப்பற்றினர். 668 கவரில் இருந்து மொத்தம் 1,33,600 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது.
நீயா நானா பார்க்கலாம், மலைக்கு எதிராக மணி. அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு 5, புதிய தமிழகத்திற்கு 1, எஸ்டிபிஐக்கு 1 தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதிமுக 33 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. 40 தொகுதிகளிலும் செல்வாக்கான தலைவர்கள் தலைமையில் தேர்தல் பணிக்குழுவை நியமித்துள்ளார் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி. கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுவதால் சிறப்பு கவனத்தை ஈர்த்துள்ளது. இத்தொகுதியில் 2 முறை வென்ற பாஜகவின் CP Radhakrishnan இப்போது ஜார்க்கண்ட் கவர்னராக இருக்கிறார். 1998 குண்டுவெடிப்புக்கு பிறகு கோவை பாஜகவின் செல்வாக்கு மிக்க தொகுதியாக மாறியது. இந்த முறை அண்ணாமலையே நிற்பதால் வெற்றி உறுதி என பாஜகவினர் நம்பிக்கையோடு இருக்கின்றனர். அண்ணாமலை வென்றால் கொங்கு மண்டலம் பாஜகவின் கோட்டை என்பதை நிரூபித்து விடலாம் என கருதுகின்றனர். அதற்காக கோவையில் கூடுதல் கவனத்தை செலுத்தி வருகின்றனர். பாஜகவின் திட்டத்தை முறியடிக்க அதிமுக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. அதிமுகவின் கொங்கு கோட்டையில் ஓட்டை விழுந்தால் அடுத்து வரும் தேர்தல்களில் எதிரொலிக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால் கோவை, நீலகிரி, பொள்ளாச்சி தொகுதிகளுக்கு SP Velumani தலைமையில் குழு அமைத்துள்ளார் எடப்பாடி. திருப்பூர் தேர்தல் பணிக்குழுவிலும் வேலுமணி இடம்பெற்றுள்ளார். அதிமுகவின் கொறடாவும் கொங்கு மண்டலத்தின் சக்தி வாய்ந்த நபராக திகழும் வேலுமணி இனி அண்ணாமலையை எதிர்த்து நேரடியாக அரசியல் செய்ய உள்ளார். அதிமுகவின் கொங்கு பலத்தை நிரூபிக்கும் தேர்தல் என்பதால் வேலுமணி இதை பிரஸ்டீஜ் இஷ்யூவாக பார்க்கிறார். இதனால் போட்டி கடுமையானதாக இருக்கும்.
இடிக்கு பிறகு சிபிஐ காவலா? கெஜ்ரிவாலுக்கு சிக்கலோ சிக்கல். டெல்லியில் புதிய மதுபான கொள்கையை உருவாக்கியதிலும் அதை செயல்படுத்துவதிலும் ஆம் ஆத்மி அரசு மிகப்பெரிய அளவுக்கு முறைகேடுகள் செய்துள்ளதாக புகார்கள் எழுந்தன. சிபிஐ விசாரணை நடத்த 2022 அப்போதைய கவர்னர் வினய்குமார் சக்சேனா உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் 2022 ஆகஸ்ட் 17ஆம் தேதி சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. சிபிஐ வழக்கின் அடிப்படையில் இந்த விவகாரத்தில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்துள்ளதாக அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்தது. கடந்த ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி துணை முதல்வராக இருந்த மணீஷ் சிசோடியாவை சிபிஐ கைது செய்தது. புதிய மதுபான கொள்கையை உருவாக்கி செயல்படுத்திய கலால் துறை அவர் வசம்தான் இருந்தது. கடந்த ஆண்டு அக்டோபர் 5ஆம் தேதி ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங்கை அமலாக்கத்துறை கைது செய்தது. அவரும் வெளியே வரவில்லை. கடந்த 15ஆம் தேதி தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதாவை கைது செய்ததன் தொடர்ச்சியாக 21ஆம் தேதி டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலையும் அமலாக்கத்துறை கைது செய்தது.
மதுபான கொள்கையில் நடந்த ஊழல் மூலம் கிடைத்த பணத்தில் பெரிய அளவுக்கு ஆம் ஆத்மி கட்சி ஆதாயம் அடைந்தது. அந்த பணத்தை கோவா சட்டசபை தேர்தல் செலவுக்காக அக்கட்சி பயன்படுத்தியது. மதுபான கொள்கை ஊழலுக்கு மூளையாக செயல்பட்டது கெஜ்ரிவால் தான். எனவே அவரை 10 நாள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதிக்க வேண்டும் என டெல்லி சிறப்பு கோர்ட்டில் அமலாக்கத்துறை வாதிட்டது. ஆனால் 7 நாள் மட்டும் கெஜ்ரிவாலை காவலில் விசாரிக்க நீதிபதி அனுமதி வழங்கினார். மார்ச் 28ஆம் தேதி அமலாக்கத்துறை காவல் முடிந்ததும் மீண்டும் கெஜ்ரிவாலை ஆஜர்படுத்த கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. அதன் பிறகு தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஜாமீன் கொடுத்து விடுவார்கள், தலைவர் வெளியே வருவார் என எதிர்பார்த்திருந்த ஆம் ஆத்மி தொண்டர்களுக்கு அதிர்ச்சி செய்தி சிபிஐ தரப்பிலிருந்து வந்துள்ளது. அமலாக்கத்துறை காவல் முடிந்ததும் கெஜ்ரிவாலை காவலில் எடுத்து விசாரிக்க சிபிஐ திட்டமிட்டுள்ளது. அதற்காக சிறப்பு கோர்ட்டில் சிபிஐ மனு தாக்கல் செய்யும் எனவும் டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது கெஜ்ரிவாலுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என கருதப்படுகிறது. அமலாக்கத்துறை வழக்கில் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைத்தாலும் கூட சிபிஐ விசாரணையை முடுக்கிவிட்டால் தொடர்ந்து அவர் கஸ்டடியில் இருந்தாக வேண்டிய நிலை வரும். இந்த வழக்கு மட்டுமல்ல, டெல்லி குடிநீர் வாரியம் தனியார் நிறுவனத்துக்கு 38 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தத்தை வழங்கியதில் ஊழல் நடந்ததாக இன்னொரு வழக்கை சிபிஐ 2022இல் பதிவு செய்தது. அது கெஜ்ரிவாலுக்கு இன்னொரு பெரிய சிக்கலாக இருக்கும். காரணம், மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் இருந்து வெளியே வந்தாலும் கூட அந்த வழக்கில் அவரை சிபிஐ மீண்டும் கைது செய்யும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திட்டமிட்டபடி தேர்தல் பிரச்சாரத்திற்கு கெஜ்ரிவால் வருவாரா அல்லது மணிஷ் சிசோடியாவை போல தொடர்ச்சியாக சிறையிலேயே இருப்பாரா என ஆம் ஆத்மி தொண்டர்கள் கலங்கி போயிருக்கின்றனர்.
Welcome to Tihar jail, evidence எல்லாம் தயார். டெல்லி மதுபான ஊழல் வழக்கில் அம்மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கைது செய்தது. 28ஆம் தேதி வரை அவரை கஸ்டடியில் விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு டெல்லி கோர்ட் அனுமதி வழங்கியது. ஏற்கனவே டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் பிரபல மோசடி மன்னன் சுகேஷ் சந்திரசேகர் கெஜ்ரிவாலை திகார் சிறைக்கு வரவேற்பதாக கூறியுள்ளார். உண்மை ஜெயித்து விட்டது. உங்களை திகார் ஜெயிலுக்கு வரவேற்கிறேன். நீங்க செய்த எல்லா ஊழலையும் அம்பலப்படுத்துவேன். உங்களுக்கு எதிரான எல்லா ஆதாரத்தையும் விசாரணை அமைப்பிடம் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு எதிராக அப்ரூவர் ஆவேன் என்றும் சுகேஷ் கூறியுள்ளார்.
सुकेश, कुछ कहना चाह रहे थे आप?
Truth has prevailed. I welcome him to the Tihar Club.
If you want to say something on Kejriwal, K. Kavitha.
I will expose him. I will become an approver. I will make sure he's brought to task.
Will you become an approver?
Yes, I will be an approver against Kejriwal and his team.
மதுபான ஊழல் வழக்கில் தெலங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதா சில நாட்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டார். அவரை வரவேற்றும் சுகேஷ் கடிதம் எழுதியிருந்தார். அக்கா, welcome to Tihar jail. நீங்க நடத்தின எல்லா நாடகமும் அம்பலமாகிவிட்டது. உண்மை வென்று விட்டது. கர்மா உங்க பக்கம் திரும்பியிருக்கு என்று கூறியிருந்தார். அப்போதே கெஜ்ரிவாலையும் சுட்டிக்காட்டியிருந்தார்.
உங்களின் கூட்டாளியும் ஊழலின் ராஜாவுமான கெஜ்ரிவாலும் பெரிய அளவில் அம்பலப்படுத்தப்படுவார் என்று சுகேஷ் சொல்லியிருந்தார். இரட்டை இலை சின்னம் பெற லஞ்சம் கொடுத்த புகாரில் சுகேஷ் கைது செய்யப்பட்டார். பின்னர் சிறையில் இருந்தே தொழிலதிபர் மனைவியிடம் 200 கோடி ரூபாய் மோசடி செய்தார். அந்த வழக்கில்தான் திகார் ஜெயிலில் இருக்கிறார்.
மம்தா கட்சி எம்பி வேட்பாளர் மொய்த்ரா வீட்டில் சிபிஐ சல்லடை. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எம்பியாக இருந்தவர் மகுவா மொய்த்ரா. மேற்கு வங்கத்தின் கிருஷ்ணா நகரில் இருந்து தேர்வானவர். லோக்சபா எதிர்க்கட்சிகள் வரிசையில் மிகவும் ஆக்டிவாக இருந்தவர். பாரதிய ஜனதாவுக்கு எதிராகவும் மோடிக்கு எதிராகவும் தடாலடியாக பேசி பிரபலமானார். அவரது அனல் பறக்கும் பேச்சாலே அவருக்கு சிக்கல் வந்தது. துபாயை சேர்ந்த தொழிலதிபர் தர்ஷன் ஹிரானந்தானியிடம் பணம் பெற்றுக்கொண்டுதான் இந்திய தொழிலதிபர் அதானிக்கு எதிராகவும் மோடிக்கு எதிராகவும் அவர் லோக்சபாவில் கேள்வி கேட்கிறார் என்று குற்றச்சாட்டு எழுந்தது. இதற்காக அவர் துபாய் அதிபரிடம் 2 கோடி ரூபாய் பெற்றார். பல பரிசு பொருட்களை வாங்கினார். சுற்றுலா சென்றார். 2019 தேர்தலுக்கு முன்பு 75 லட்சம் ரூபாய் வாங்கினார். தனக்கான பார்லிமெண்ட் லாகின் ஐடி பாஸ்வேர்டை துபாய் அதிபருக்கு வழங்கினார். மொய்த்ரா போர்வையில் அந்த தொழிலதிபரே பல நேரங்களில் கேள்விகளை பதிவிட்டார். தனக்கு பணம் தந்த தொழிலதிபர் கேட்டுக்கொண்டதின் பேரில் அதானி மோடிக்கு எதிராக மொத்தம் 50 கேள்விகளை மொய்த்ரா கேட்டுள்ளார் என்று பாரதிய ஜனதா குற்றம் சாட்டியது. மொய்த்ரா மீதான குற்றச்சாட்டை விசாரிக்க பார்லிமெண்ட் விசாரணை குழு அமைக்கப்பட்டது. குற்றச்சாட்டு உண்மைதான் என்று சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் அந்த குழு அறிக்கை தாக்கல் செய்தது. இதையடுத்து மொய்த்ராவை எம்பி பதவியிலிருந்து சபாநாயகர் தகுதி நீக்கம் செய்தார். மொய்த்ரா மீது பாரதிய ஜனதா எம்பி நிஷிகாந்த் துபே அளித்த புகாரின் பேரில் சிபிஐக்கு விசாரிக்க லோக்பால் அமைப்பு உத்தரவு போட்டது. முதல் கட்ட விசாரணை அறிக்கையை லோக்பால் அமைப்பிடம் சிபிஐ தாக்கல் செய்தது. அதன் பேரில் எஃப்ஐஆர் பதிவு செய்யும்படி சிபிஐக்கு லோக்பால் பரிந்துரை செய்தது. இதையடுத்து வெள்ளிக்கிழமை மொய்த்ரா மீது சிபிஐ வழக்கு பதிந்தது. இன்று கொல்கத்தாவில் உள்ள மொய்த்ராவின் வீடு, அவர் தொடர்புடைய இடங்களில் சிபிஐ அதிகாரிகள் அதிரடி ரெய்டில் ஈடுபட்டனர். ஏற்கனவே வென்ற கிருஷ்ணா நகர் தொகுதியில் மீண்டும் மொய்த்ராவை திரிணாமுல் காங்கிரஸ் களம் இறக்கியுள்ளது. இப்படி ஒரு சூழலில் சிபிஐ ரெய்டு நடப்பது மொய்த்ராவுக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
வீடு மீது விழுந்த குண்டு, குழந்தையுடன் தாய் அலறல். சென்னை தாம்பரம் அடுத்த கடப்பேரியைச் சேர்ந்தவர் முருகன். இவரது மகள் ஷாலினிக்கு 10 நாட்களுக்கு முன்புதான் குழந்தை பிறந்தது. சம்பவத்தன்று முருகனின் ஓட்டு வீட்டின் மீது ஏதோ ஒரு பொருள் வந்து விழுந்து வெடித்துச் சிதறியது. இதனால் வீட்டின் ஓடுகள் உடைந்து சிதறின. பயந்து போன ஷாலினி அலறியபடி குழந்தையுடன் வெளியே ஓடி வந்தார். அலறல் சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்தனர். வீட்டின் மீது யாரோ வெடிகுண்டு வீசியது தெரிய வந்தது. இது சம்பந்தமாக போலீசில் புகார் செய்ய முருகன் கிளம்பினார். அவரை அதே பகுதியைச் சேர்ந்த பிரபல வழிப்பறி கொள்ளையன் கோல்டன் மணி தடுத்துள்ளார். தெரியாமல் வெடிகுண்டு வீசிவிட்டேன், வீட்டின் ஓட்டை நானே மாற்றித் தருகிறேன், போலீசில் புகார் செய்யாதீர்கள் என கெஞ்சியுள்ளார். முருகன் விடவில்லை, பணத்தை வாங்க மறுத்தார்.
வீட்டின் மீது குண்டு வீசியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தாம்பரம் போலீஸ் நிலையத்தில் புகாரளித்தார். போலீசார் விசாரணை நடத்தினர். முருகன் வீட்டின் மீது கையெறி குண்டை வீசியதாக 21 வயது கோல்டன் மணி, அவனது கூட்டாளிகள் 24 வயது பால் சூர்யா, 20 வயது ஸ்ரீதர், 22 வயது வெங்கடேசன் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். 4 பேரும் வழிப்பறி, திருட்டு போன்றவற்றில் ஈடுபட்டு வந்துள்ளனர். யூடியூப் பார்த்து பட்டாசு மருந்து, களிமண், கற்களை கொண்டு முதல் முறையாக கையெறி குண்டு தயாரித்தோம். குண்டை வீசி எறிந்து வெடிக்க வைத்து ஒத்திகை பார்த்தோம். அது குறி தவறி முருகன் வீடு மீது வந்து விழுந்துவிட்டது என வாக்குமூலம் அளித்தனர். குண்டு தயாரிப்பதற்காக வைத்திருந்த வெடிமருந்துகள் மற்றும் கத்தி போன்ற ஆயுதங்களை நால்வரிடமிருந்து போலீசார் பறிமுதல் செய்தனர். விசாரணை தொடர்கிறது.